அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது பரம்பொருள் ஸ்ரீ கிருஷ்ண பெருமானின் வாழ்க்கை வரலாறு சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்த பூ உலகத்தில் தர்மத்தை நிலைநாட்டுவதற்காகவே பரம்பொருள் ஸ்ரீ கிருஷ்ண பெருமான் அவர்கள் நானே யது வம்சத்தில் வாசுதேவரின் மகனாய் பிறப்பேன் என வாக்களித்தார். கம்சரின் ஆணவத்தை அடக்க எட்டாவது ஆண் குழந்தையாக வந்தவர்தான் பரம்பொருள் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா. திரேத யுகத்தில் விஷ்ணு பகவான் ராம அவதாரத்தை முடித்து வைகுண்டம் சென்ற பிறகு பூலோகத்தில் தன்னைத்தானே அரசன் என பிரகடனம் செய்து கொண்ட பெரும் அரக்கர்களின் பெருஞ்சுமையை தாங்கிக் கொள்ள முடியாத பூமாதேவி அவர்கள் பரம்பொருள் ஸ்ரீ விஷ்ணு பெருமான் அவரிடம் முறையிட்ட போது அரக்கர்களை அழித்து அவர்களுடன் இருந்த தீய சக்திகளை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட நானே யது வம்சத்தில் வாசுதேவரின் மகனாக பிறந்து பல லீலைகளை புரிந்து வாசுதேவ கிருஷ்ணராய் பூமியில் அவதரிப்பேன் என அஷ்டமி திதியில் அஷ்டமி திதியில் கோகுலாஷ்டமியாக அனைத்து மக்களும் கொண்டாடுவார்கள் என இந்த நாளை கொண்டாடுவார்கள் என வாக்களித்தார். அதன்படி போஜ வம்சத்தை சேர்ந்த உக்ரசேனனின் மகனான கம்சனின் சகோதரி தேவகிக்கும் யது வம்சத்து மன்னரான வாசுதேவருக்கும் திருமணம் சிறப்பாக நடைபெற்றது. கம்சனின் சகோதரி தேவகியை சந்தோஷப்படுத்த நானூறு யானைகள், பதினஞ்சாயிரம் அலங்கரிட்ட குதிரைகள், எட்டாயிரம் ரதங்கள் என தேவகிக்கு சீசகம் செய்ய இரண்டாயிரம் இருநூறு பணிப்பெண்கள் என்று பிரம்மாண்டமாக திருமணம் முடிந்து ஊர்வலமாக அழைத்து சென்று வரும்போது கம்சனுக்கு ஒரு அசரீரி ஒலித்தது. அந்த அசரீரி என்ன கூறுகிறது என்றால், கம்சா, நீ உனக்கு பிறக்க போகும் அந்த குழந்தைதான் உனக்கு யமனாக இருக்கும். இவர்களுக்கு பிறகு, அதாவது தனது சகோதரிக்கு பிறகும் எட்டாவது குழந்தையால் உனக்கு காலன் அமையப் போகிறது என கூறுகிறது. அதாவது அதில் கம்சா, நீ உன் சகோதரிக்கு தேரோட்டி செல்கிறாய், ஆனால் இவருடைய எட்டாவது ஆண் குழந்தைக்குத்தான் உனக்கு காலனாக வரப்போகிறான் என சத்தத்தை கேட்ட கம்சன் தனது சகோதரி என்று பாராமல் தேவகியை கொல்ல முயற்சி செய்கிறான். உடனே தேவகியின் கணவரான வாசுதேவர், எங்கள் இருவரையும் கொல்லாதே, எங்களுக்கு பிறக்கும் அனைத்து குழந்தைகளையும் உன்னிடம் ஒப்படைக்கிறேன் என கூறுகிறார். கம்சா, உனக்கு கேட்ட அந்த அசரீரி உண்மை என்றால், எங்களுக்கு பிறக்கும் குழந்தையால் உனக்கு மரணம் நிகழும் என்றால், எங்களுக்கு பிறக்கும் அனைத்து குழந்தைகளையுமே உன்னிடம் கொடுத்து விடுகிறோம், நீ என்ன வேண்டுமோ செய்து கொள் என சொல்லி கம்சனிடமிருந்து தேவகியின் உயிரை காப்பாற்றுகிறார் வாசுதேவர். அதன் பிறகு தேவகிக்கு முதல் குழந்தை பிறந்தது. வாக்கு தவறாத வாசுதேவர் சொன்ன சொல்லை தவறாமல் குழந்தை கம்சனிடம் கொடுத்தார். அதற்கு கம்சன், உன்னுடைய எட்டாவது குழந்தையால் தான் எனக்கு மரணம், இந்த குழந்தை தேவையில்லை என்று கூறி அனுப்பிவிட்டார். கிருஷ்ணனின் வருகைக்காக காத்திருக்க முடியாத நாரதர் வாசுதேவர் உண்மையை ஏமாற்றலாம், அது ஏமாற்றலாமா? ஏழாவது குழந்தையை காட்டித்தான் இதான் எட்டாவது குழந்தை என்று கூறலாம். எனவே இருவரையும் சிறையில் அடைத்து அவர்களுக்கு பிறக்கும் எல்லா குழந்தையும் கொன்றுவிடு என, குழந்தையால் கூட உனக்கு ஆபத்து வரலாம் என கூறினார் நாரதர். நாரதர் பேச்சை கேட்டு பயந்த இவர் எந்த குழந்தையும் நம்ப முடியாது என வரிசையாக எல்லா குழந்தையும் கொன்றுவிட எண்ணினார். அதற்கு முதல் தன்னுடைய தந்தையான உக்ரசேனனை சிறையில் அடைத்து அரசனாக முடிசூட்டி கொண்டார். அதன் பிறகு வாசுதேவரையும் தேவகியையும் சிறையில் அடைத்து அவர்களுக்கு பிறந்த ஆறு ஆண் குழந்தைகளையும் வரிசையாக வதம் செய்தார். தேவகி ஏழாவது முறையாக கர்ப்பமாக அடைந்தார். கிருஷ்ணருக்கு உதவியாக அனந்தனாகி ஆதிசேஷன் தோன்றினார். இந்த குழந்தையும் கம்சன் கொன்று விடுவான் என்று எண்ணிய விஷ்ணு பகவான் தன்னுடைய யோக சக்தியால் தேவகியோடு ஏழாவது கர்ப்பம் கோகுலத்தில் வாழும் வாசுதேவரின் மற்றொரு மவையான ரோகிணியின் வயிற்றுக்கு மாற்றப்பட்டது. எட்டாவது முறையாக ஆவணி மாதம் தேய்பிறை அஷ்டமி திதியில் ரோகிணி நட்சத்திரத்தில் சந்திர வம்சத்தில் விஷ்ணு பகவானே பூமாதேவிக்கு வாக்களித்தபடி பூலோகத்தில் பிறக்கிறார். அவர் பிறந்ததும் நான்கு கைகளாலும் சங்கு சக்கத்துடன் வாசுதேவருக்கும் தேவகிக்கும் தான் கிருஷ்ணர் அவதரிப்பார் என்ற உண்மையை காட்டுகிறார். வாசுதேவரும் தேவகியும் கம்சனை பற்றிய பயம் துளியுமின்றி முழு முதற் கடவுளாக பரம்பொருள் விஷ்ணு பகவானை வணங்கினார்கள். விஷ்ணு பகவான் கோகுலத்தில் உள்ள நண்பனான நந்தனுக்கும் அவனது மனைவி யசோதைக்கும் பிறந்த பெண் குழந்தையை எடுத்து வா என நான் யசோதாவின் மகனாய் கோகுலத்தில் வளர்கிறேன். உரிய காலம் வரும்போது கம்சனை வதம் செய்து உங்களையும் மீட்கிறேன் என கூறினார் பரம்பொருள் மகாவிஷ்ணு. விஷ்ணு சிறை காவலர்களை மயக்கமடைய செய்து வாசுதேவரின் மூலம் கோகுலத்தில் யசோதையின் மகனாக கிருஷ்ணர் வளர்கிறார். வாசுதேவர் நந்தனின் மகளை மதுராவிற்கு எடுத்து வருகிறார். சிறையில் தேவகிக்கும் குழந்தை பிறந்த செய்தி அறிந்து கம்சன் பெண் குழந்தையை பார்த்து அதிர்ச்சி அடைந்து போகிறார். எந்த குழந்தையாக இருந்தாலும் என்ன, இந்த பெண் குழந்தை எடுத்து சுவற்றில் அடிக்கும் போது விஷ்ணுவின் இளைய சகோதரி துர்க்கையின் வடிவத்தில் காட்சி தந்து உன்னை கொல்லப்போகும் குழந்தை கோகுலத்தில் வளர்கிறான் என்று கூறிவிட்டு அந்த பெண் குழந்தை மாயமாக மறைந்து விட்டது. கிருஷ்ணர் கோகுலத்தில் மாயோன் கண்ணனாய் கோபியர்களுடன் உல்லாசத்தாக கொண்டாடி அளித்த வெண்ணெய் திருடனாய் கம்சனால் அனுப்பப்பட்ட அரக்கர்களை அழித்து ஆடி பாடி குழல் ஊதி நண்பர்களுடன் விளையாடி குறும்பல் சேனம் செய்து காலத்தை கழித்து கோகுலத்திலேயே செல்ல பிள்ளையாக வளர்ந்து வருகிறார். ராதையுடன் காதல் கொண்டு சிறுவதிலேயே பிரம்மதேவர் முன்னணியில் இரண்டு பேருக்கும் திருமணம் நடந்ததாகவும் சொல்லப்படுகிறது. பதிமூணு வயதில் தன்னுடைய தாய் மாமனான கம்சனை ஸ்ரீ கிருஷ்ணன் வதம் செய்கிறார். ராதைக்கும் ஆயன் கூட திருமணம் நடைபெறுகிறது. கிருஷ்ணர் ராய் ராதைக்கும் அயன் கூட திருமணம் நடைகிறது. கிருஷ்ணன் மதுராவிற்கு சென்ற பிறகு கோகுலத்தில் திரும்பவில்லை, ராதையும் சந்திக்கவில்லை. கம்சனை வதம் செய்த பிறகு மதுராவில் அரசனாக முடிசூட்டி கொண்டு ஆட்சி செய்து வந்த கிருஷ்ணர் மாபெரும் பலசாலியான கம்சன் தன்னோடு மருமகனால் கொல்லப்பட்டதனால் என்ற செய்தி அறிந்த கம்சனின் மாமன் ஜராசந்தன் தன்னுடைய இரண்டு பெண்களும் விதவையானதற்கு காரணம் கிருஷ்ணர் தான் காரணம். அவரை கொன்றே ஆக வேண்டும் என முடிவு எடுக்கிறார். குதிரைப்படை, யானைப்படை என்ற பல படைகள் உள்ளிட்ட மாவீரன் ஜராசந்தன் பதினேழு முறை மதுரா மீது போர் தொடுத்து வருகிறார். ஆனால் ஸ்ரீ கிருஷ்ணர் பிறந்ததற்காக காரணமாய் பூமியை தீவில் பாரத்தை குறைப்பது ஒவ்வொரு முறையும் ஜராசந்தனின் படைகளை கிருஷ்ணரும் பலராமரும் சேர்ந்து தோற்கடித்து கொண்டே இருக்கின்றனர். அப்படியும் சராசந்தன் மற்ற நாட்டு படை சூடிக்கொண்டு மதுரா மீது தொடர்ந்து போர் செய்து வருகிறான். ஜராசந்தனின் வெறி அடங்கவில்லை. கிருஷ்ணன் வம்சத்தை அழிக்க வேண்டும் என முடிவெடுக்கிறார். ஆனால் கிருஷ்ணன் நினைத்திருந்தால் ஜராசந்தனின் வம்சத்தை அழித்திருக்கலாம். ஆனால் அவ்வாறு செய்யாமல் தன்னுடைய நாட்டை பாதுகாக்க மனிதர்களுக்கும் அரக்கர்களும் போக முடியாதபடி ஒரு கோட்டையை உருவாக்கி முடிவு செய்கிறார். இவ்வாறு செய்து வர எல்லாமே தங்கத்தாலும் வைரத்தாலும் செதுக்கி அரண்மனைகள் உருவாக்கினார். எல்லா வகையிலும் வசதிகளும் துவாரம் நகரம் உருவாக்கப்பட்டது. அங்கு வாழும் மக்கள் எது தேவைக்காகவும் வெளியே செல்ல அளவுக்கு அவங்க விவசாயம், வணிகம் ஆகிய துறைகள் சிறந்து இருந்தது. ஒரு வளர்ச்சி அடைந்த செல்வ செழிப்பான கோட்டையை விஸ்வகர்மா கிருஷ்ணருக்காக உருவாக்கி கொடுக்கிறார். கிருஷ்ணர் அந்த கிராமத்து துவாரகை என பெயரிட்டு யாதவ குல மக்கள் மதுராவிலிருந்து துவாரகை குடியேற்றம் யாதவ குல மக்கள் அனைவரும் செல்வ செழிப்புடன் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தனர். நாம் பாகுபலி படத்தில் எவ்வாறு பிரம்மாண்ட மாளிகை பார்த்திருப்போம், அதே போலத்தான் பிரம்மாண்ட மாளிகை கட்டினார்கள். கிட்டத்தட்ட ஒன்பது லட்சம் மாளிகைகள் கொண்ட அப்படி ஒரு கோட்டையை விஸ்வகர்மா இதுவரை கட்டியதில்லை என்று சொல்லும் அளவுக்கு அந்த மாளிகை மிக பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டது. அடுத்ததாக சாதாரண கட்டிடக்கலை நிபுணர்கள் வேலை என்று தேவசேன விஸ்வகர்மா அழைத்து ஆலோசனை கேட்டு அதற்கு விஸ்வகர்மா நிலத்தில் வேண்டாம், கடலுக்கு நடுவில் அப்படி ஒரு நகரத்தை உருவாக்கலாம் என கிருஷ்ணரிடம் சொல்கிறார். அதற்கு கிருஷ்ணர் கடல் அரசனிடம் கேட்டு குஜராத் கடலுக்கு நடுவில் ஒரு தீவை ஆக்கிரமித்து மிக பெரிய மாளிகை விஸ்வகர்மாவால் கட்டப்பட்டது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.